Welcome to Aishwaryam Builder. நம்ம மடிப்பாக்கம்ல பண்ணிகிட்ருக்கோம் வீடு. அங்கே வந்து ஃப்ரண்டில் ஆளுங்க அந்த டைல்ஸ்லாம் ஓட்டுறதுக்கு ரேம் மாதிரி அடிச்சிட்ருக்காங்க. முன்னாடி வந்து நம்ம வந்து கடப்பகல் வச்சு காங்கிரீட் போட்டோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து ரேம் மாதிரி உள்ளே ஏறுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல்லாக சிப்ஸு ஜல்லி, ஒன்றரை ஜ முக்கால் ஜல்லி எம்சண்டு கலந்து அப்படியே தளவை கட்டி அடிக்கிறோம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளார ஃபுல்லாக கார் பார்க்கிங்கு டைல்ஸ் தான் போட்டோம். இந்த கார் பார்க்கிங் வந்து அவங்க கனோப்பி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வருங்காலத்தில் காட்டுறேன். அது மாதிரி ஹெச்பிஎல் சீட் யூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம கேட்டுக்கு பண்ணிவிட்டு இந்த மாடர்னாக அந்த விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இது வந்து கீழே சிங்கிள் பெட்ரூமு, மேலே டபுள் பெட்ரூம், அந்த மாதிரி வீடு அமைப்பு. ஃப்ரண்டில் வரண்டா வச்சு உள்ளே போனோம்னா living, dining, op open kitchen, படிக்கட்டில் மேலே ஏறி போகலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. மேலே ஏறி வந்தோம்னாக்கா மேலே ஒரு பெரிய ஹாலு, இங்கே ஒரு பெட்ரூமு, இங்கே ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. கார் பார்க்கிங் கீழே ஒரு பெட்ரூம்ஸில் அதை சேர்த்து இது ஒரு ஹாலு, அங்கே ஒரு பெட்ரூமு, அந்த மாதிரி வரும். இதில் வந்து வெர்டிகல் லூவர்ஸ் மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். இது வந்து பதினேழுக்கு நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது வீட்டுடைய பிளானு. கீழே ஒரு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூமு. இதோட உள்ளமைப்பெல்லாம் வரும் காலத்தில் உங்களுக்கு காட்டுறேன், பார்க்கலாம். நீங்கள் நாங்கள் சென்னை சென்னை சுற்றுப்பகுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டுருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் விருப்பம் வரும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீட்டில் சந்திப்போம். Welcome to Aishwaryam Builder. நம்ம மடிப்பாக்கம்ல பண்ணிகிட்ருக்கோம் வீடு. அங்கே வந்து ஃப்ரண்டில் ஆளுங்க அந்த டைல்ஸ்லாம் ஓட்டுறதுக்கு ரேம் மாதிரி அடிச்சிட்ருக்காங்க. முன்னாடி வந்து நம்ம வந்து கடப்பகல் வச்சு காங்கிரீட் போட்டோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து ரேம் மாதிரி உள்ளே ஏறுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல்லாக சிப்ஸு ஜல்லி, ஒன்றரை ஜ முக்கால் ஜல்லி எம்சண்டு கலந்து அப்படியே தளவை கட்டி அடிக்கிறோம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளார ஃபுல்லாக கார் பார்க்கிங்கு டைல்ஸ் தான் போட்டோம். இந்த கார் பார்க்கிங் வந்து அவங்க கனோப்பி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வருங்காலத்தில் காட்டுறேன். அது மாதிரி ஹெச்பிஎல் சீட் யூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம கேட்டுக்கு பண்ணிவிட்டு இந்த மாடர்னாக அந்த விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இது வந்து கீழே சிங்கிள் பெட்ரூமு, மேலே டபுள் பெட்ரூம், அந்த மாதிரி வீடு அமைப்பு. ஃப்ரண்டில் வரண்டா வச்சு உள்ளே போனோம்னா living, dining, op open kitchen, படிக்கட்டில் மேலே ஏறி போகலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. மேலே ஏறி வந்தோம்னாக்கா மேலே ஒரு பெரிய ஹாலு, இங்கே ஒரு பெட்ரூமு, இங்கே ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. கார் பார்க்கிங் கீழே ஒரு பெட்ரூம்ஸில் அதை சேர்த்து இது ஒரு ஹாலு, அங்கே ஒரு பெட்ரூமு, அந்த மாதிரி வரும். இதில் வந்து வெர்டிகல் லூவர்ஸ் மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். இது வந்து பதினேழுக்கு நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது வீட்டுடைய பிளானு. கீழே ஒரு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூமு. இதோட உள்ளமைப்பெல்லாம் வரும் காலத்தில் உங்களுக்கு காட்டுறேன், பார்க்கலாம். நீங்கள் நாங்கள் சென்னை சென்னை சுற்றுப்பகுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டுருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் விருப்பம் வரும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீட்டில் சந்திப்போம்.